நம்ம தெய்வங்கள்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக வந்த தெய்வங்களை தவிர்த்து எந்த தெய்வமும் நம்மளை தண்டிக்காது.
ஓகே.
தண்டிக்கணும்னா என்ன பண்ணணும்னா நம்ம பண்ணுறது தப்பு நமக்கு சுட்டி காமிக்கும்.
ம்.
நம்ம பாரத தேசத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம்.
என்னது இது? ஆப்ரேஷன் சிந்தூர்.
சிந்தூர்.
ஸோ அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு சித்திரை சித்திரை சனிக்கிழமை சுதர்சன ஆழ்வாருடைய மாச நட்சத்திரம்.
ம். ஓகே.
அன்னைக்கு நமக்கு ஜெயம். மறுநாள் சுவாதி நரசிம்ம ஜெயந்தி.
ம். ம்.
அன்னைக்கு இரண்யகசிபு சம்ஹாரத்தை இந்த தேசமே கொண்டாடித்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு இந்த சுதர்சனா அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னே தெரியல. நான் ஃபஸ்ட்டு அதை அது சொல்கிறேன்.
ம், ம்.
இந்த எக்கச்சக்கமான யூடியூப் சேனல் வருது, என்னென்னவோ பேசுகிறா எல்லாரும், என்னென்னமோ கதை சொல்கிறா.
ம். ம்.
அதை வந்து என்கிட்ட இங்கே வந்து கேள்வி கேட்பான்.
ம், ம், ம்.
நான் சொல்லுவேன், I'm sorry, என்கிட்ட கேட்காதீங்க, எதையோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்காதீங்க.
ம். ம்.
இன்றைக்கி எதை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ் அப்படின்வோம்.
ம், ம்.
இப்போல்லாம் இந்த சுகர் பிபிலாம் அவுடேட்டட் தெரியுமா உங்களுக்கு?
<laughs> ஸ்ட்ரெஸ்ஸு தான்.
ஐ ஆம் இன் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தோலை குலுக்கிட்டு சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம். I am in depression.
ம். ம்.
What you mean by depression? What for this depression? இப்போ உங்களுக்கு காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருவள்ளூர் இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பாஞ்சராத்திர ஆகமத்தின்படியாக வழிபாடு.
ம். ம்.
இதே திருமலை, பார்த்தசாரதி கோவில், திருவகீந்திரபுரம் இந்த மாதிரி திவ்யதேசங்கள் எடுத்துட்டீங்கன்னா அங்கெல்லாம் வைகானச வழிபாட்டு முறை.
ம்.
இப்போ chakrathalwar மூலமாக நாம் என்ன பார்த்தோம்? நம்ம மனக்குழப்பங்கள் நீங்கும், வியாதிகள் நீங்கும்.
ம்.
குறிப்பாக இந்த பில்லி சூன்யம், ஏவல், இந்த மாதிரி பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம் இல்லையா, சூனியம் வைக்கிறதுன்னு, அதெல்லாம் நமக்கு நீங்கும்னு சொல்கிறோம்.
ம். ம், ம்.
கூடவே இதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன வேணும் அப்படி கேட்டால், இதோ இங்கே நம்ம மடிப்பாக்கத்தில் ராம் நகரில் உப்பிலியப்பன் பட்டாபிஷேகராமர் சன்னதி இருக்குது.
ம். ம். ஓகே.
அங்கே அதே மாதிரி தான் chakrathalwar பீஜாட்சரத்தோடு சேவை சாதிக்கிறார். நம்ம தெய்வங்கள் எல்லாமே சாத்விக தெய்வங்கள்.
ம்.
அதாவது பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்வது என்று வரும் பொழுது அதற்கு ஒரு அளவு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் உற்சவர் திருமேனி நீங்கள் சேவிச்சிங்கன்னா அவருடைய சக்கரமானது இப்படி பிரயோக சக்கரமாக இருக்கும்.
ம். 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 ஓ!
இது வரதருக்கோ ஸ்ரீனிவாசருக்கோ கிடையாது. அவள்லாம் இப்படி தான் இருப்பாள்.
ம்.
அவதாரங்களில் ரெண்டு இடங்கள்ல பெருமாள் புல்ல ஆயுதமாக யூஸ் பண்ணியிருக்கார்.
ம். அ.
எது சொல்ல முடியுமா உங்களால்?
இல்ல எனக்கு ஒண்ணு தான் நினைவு வருது. அவரு அந்த வாமன அவதாரத்துல இது பண்ணாருன்னுட்டு ஒரு இதுல வந்து ராமர் வந்து ஒரு காக்கை ரெண்டு நினைவு வந்துடுது எனக்கு.
ஒன்னா ரெண்டா? இப்போ நீங்கள் எதை சொல்றீங்க? சுக்கராச்சாரியார் அவனுடைய குரு, அவரை தடுத்துட்டார்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்திருக்கிறது வந்து பகவான் தான் அவர் தெரிஞ்சு விட்டார்.
ம்.
அது ஒரு வேடிக்கை.
ம்.
வந்திருக்கிறது பகவான் அவர் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னு கேட்டால், மாரில் இருக்கிற மகாலட்சுமி எட்டி பார்த்தாலாம்.
ஓ! சரி.
பண்ணாதேன்ற காரியத்தை பண்ணுவாளாம் ஒய்ஃபு, இல்லையா?
<laughs>
நீங்கள் யாரை உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, யார் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் என்ன புரியும், எல்லா விதத்திலும் வழிகாட்டியாக திகழ்கிறாரோ அவரிடத்துல நமக்கு ஒரு அன்கண்டிஷனல் ஃபெய்த் வரணும். அங்கே தான் பெரியாழ்வார் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறார்.
ம்.
சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிடறிய சக்கர கையன் அப்படின்னு.
ஓ!
Periyazhwar பாடுறார். அப்போ அந்த இடத்துல பெருமாள் தன் கையில தர்ப்ப பவித்திரம் போட்டுண்டது என்னது? சக்கரம்.
chakrathalwar. ம்.
ராவணனுக்கு கூட முதல்ல பிரம்மாஸ்திரம் கிடையாது.
ம்.
இங்க எடுத்த உடனே முதல்ல பிரம்மாஸ்திரம் யாருக்கு? காக்காசுரனுக்கு.
ம். ம்.
ஸோ பெருமாள் என்ன பண்றா, who is the criminal அப்படின்னு பார்க்க மாட்டேன்றான்.
ம். ம்.
The rate of the crime அதை பெருமாள் பார்க்குறார்.
ம். ம்.
நீங்க ஸ்ரீமுஷ்ணம் முதலான க்ஷேத்திரங்கள்ல வராக பெருமாள்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு கையில சக்கரம் ஒரு கையில சங்கு வச்சு அப்படி இடுப்புல கை வச்சுட்டு இருப்பார்.
ம்.
ரொம்ப அழகான திருக்கோலம், கோல வராகம்னு ஆழ்வார் வந்து கொண்டாடுறார்.
ம். ம்.
வராகன்னாலே கோல வராகன், அழகுன்னு அழகு, வராகன் தான் அழகு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் பகுதி இப்போ தான் தொடங்கின மாதிரி இருந்தது. நம்ம பார்த்தோம்னா இப்போ பதினாலுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளை கடந்து வந்துட்டோம். குறிப்பாக வந்து கடந்த முறை நம்ம காஞ்சிபுரம் குறித்து நிறைய பேசணும். மூணு பகுதிகளாக நம்ம பார்த்தோம். இன்னும் காஞ்சிபுரத்தில் நிறைய திவ்ய தேசங்கள் இருக்குது, அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இது கடல் போல் இருக்குது இந்த சப்ஜெக்ட். அதனால் நம்ம வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரியாக வரக்கூடிய பண்டிகைகள் அதுக்கேற்ற போலவும் நாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து chakrathalwar பற்றி நம்ம நிறைய பேசணும். நம்ம அற்புதமாக ஒரு எபிசோடு ஃபுல்லாகவே நம்ம சுவாமிகள் நமக்கு சொன்னாங்க. ஆனாலும் இப்போ வரக்கூடிய இந்த ஆணி மாதத்தில் சக்கரத்தாழ்வாரினுடைய அந்த ஸ்ரீ ஜெயந்தி அந்த மாதிரி அவதார தினம் வருது. அதனால் இன்னும் பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அது எல்லாமே நாம் இன்னைக்கு சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, லாஸ்ட் டைம் நம்ம பேசணும், நிறைய பேசணும். அந்த சுதர்சன ஆழ்வான் பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஆனாலும் கூட இப்போ ஆணி மாதம் வந்த உடனேயே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது வந்து sudharsana jayanthi வருது, அதுக்கடுத்து நாதமுனிகளினுடைய அவதார தினம் வருது, அதுக்கப்புறம் பெரியாழ்வாருடைய அவதார தினம் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போ வரிசையாக நம்ம ஒன்று இது நம்ம வெறும் அவதார தினத்துக்காக நம்ம பார்க்குறோன்னு இல்லாமல் இதில் நம்ம எங்கே தொட்டாலும் ஒரு பெரிய கடலை வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்களை நம்ம வந்து அதில் இருந்து தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த முறை நாம் இன்னும் சுதர்சனரை பற்றியும் அவருடைய அந்த அவதாரம் பற்றியும் தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறோம். நீங்கள் தான் சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ ரீசண்டாக நம்ம பாரத தேசத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம்.
என்னது இது? ஆப்ரேஷன் சிந்தூர் இல்லையா?
சிந்தூர். ஆமாம் ஆமாம்.
இப்போ சமீபத்தில் கூட அதனுடைய வெற்றி பேரணியில் நான் இதை குறிப்பிட்டு பேசினேன்.
ம். ம்.
இப்போ நம்ம இன்றைக்கி நீங்கள் எடுத்திருக்கக்கூடியதான சப்ஜெக்ட்டுக்கும் நம்முடையதான தேசத்துடைய வெற்றிக்கும் இது ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது.
ம். ம்.
அதுக்காக நான் இதை குறிப்பிடுறேன்.
ஓகே.
அந்த வெற்றி பேரணியில் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடந்தபொழுது நான் அப்போ பேசினேன்.
ம்.
அன்றைக்கி வந்து ஆகாஷ் ஏவுகணை மற்றும் S four hundred S four hundred அப்புறம் பிரம்மோஸ், இது மூணு தான் ஒரு வைட்டல் ரோல்.
ம். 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 ம்.
இது மூலமாக தான் பாரதத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியானது ஏற்பட்டது இல்லையா?
ஆமாம்.
அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லச்சே நம்ம என்ன சொல்கிறோம்?
ம்.
சுதர்சனா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்கிறோம்.
ஓ! ஓகே. ஆ.
அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் நம்ம மிசைல சுதர்சனா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்கிறோம்.
சரி, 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 சரி. ஆ, ஆ.
ஆல்மோஸ்ட் அந்த சுதர்சன ஃபோர் ஹண்ட்ரட் போன உடனே நெக்ஸ்ட்டு பிரம்மோஸ் போன உடனே Total surrender.
ம். ம். ம், ம், ம்.
Total surrender.
ம்.
ஓகேவா? ஸோ அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு சித்திரை சித்திரை சனிக்கிழமை சுதர்சன ஆழ்வாருடைய மாச நட்சத்திரம்.
ம். ஓகே.
அன்னைக்கு நமக்கு ஜெயம். மறுநாள் சுவாதி நரசிம்ம ஜெயந்தி.
ம். ம்.
அன்னைக்கு இரண்யகசிபு சம்ஹாரத்தை இந்த தேசமே கொண்டாடித்து.
ஓ! Correct, correct. ம், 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 ம்.
ஆகினால சுதர்சன ஆழ்வான் என்பது காக்கும் இயல்பினன், ரட்சிக்கக்கூடியவன்.
ம். ம். ம், ம், ம். ம், ம்.
எல்லா நாளும் திருநாள் தான், எல்லா நாளும் ஜெயந்தி தான்.
ம்.
பட் என்னன்னா ஒரு நட்சத்திரத்தை நாம் வந்து அதை ஒரு கொண்டாட்டத்துக்கு காரணமாக வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ ஆனி மாதம் சித்ரா நட்சத்திரம் என்பது சுதர்சன ஜெயந்தி.
ம், ம். ஓ!
நம்முடைய நேயர்கள் நல்லா நினைவில் வச்சுக்கணும்.
ம்.
ஆனி மாதம் சித்ரா நட்சத்திரம் என்பது சுதர்சன ஜெயந்தி. ஆகமங்களில் அன்னைய தினத்தில் தான் சுதர்சன ஜெயந்தி என்பதாக சொல்கிறோம்.
ம்.
பட் சுதர்சன ஜெயந்தினா சுதர்சனன் பகவானுடைய ஆயுதமாச்சே, அவர் எப்படி பிறந்தார்னா, மகாவிஷ்ணு எப்படி ராமனா பிறந்தார், மகாவிஷ்ணு எப்படி நரசிம்மனா பிறந்தார், அந்த மாதிரி இது நமக்கு புரிந்து கொள்வதற்காக, நாம் அனுபவிப்பதற்காக இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜெயந்தி மகோத்சவமாக நம்ம கொண்டாடுறோம்.
ம். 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 ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு இந்த சுதர்சனா அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னே தெரியல. நான் ஃபஸ்ட்டு அதை அதை சொல்கிறேன்.
ம், ம். சொல்லுங்க ப்ளீஸ்.
தரிசனம்னா ரெண்டு மூணு மீனிங் இருக்குது.
ம்.
தரிசனம்னா ஃபிலாசபின்னு அர்த்தம் இருக்குது, சித்தாந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபிலாசபின்னு அர்த்தம் உண்டு.
ம், ம், ம்.
தரிசனம்னா விஷம்னு அர்த்தம், விஷன் பார்வை, விஷன் அப்படின்னு அர்த்தம்.
ம். பார்வை. ஆமா. ம்.
அப்போ சுதர்சனஹா அப்படின்னு கேட்டானா சுஷ்டுஹு தரிசனம் அப்படின்னு சொன்னால் பார்க்க பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பார்.
ம். ம். ஓ! ஓகே. ம், ம், ம்.
பார்க்க பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருப்பார்.
ம்.
அவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். ஒன்று.
ம், ம், ம்.
ரெண்டாவது என்னன்னா நமக்கு நல்ல பார்வையை கொடுப்பார்.
ஓகே.
இந்த பார்வைனா கிளாரிட்டி ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது.
இப்போ நாம் நானே நம்ம நேயர்கள்ட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த எக்கச்சக்கமான யூடியூப் சேனல் வருது, என்னென்னமோ பேசுகிறா எல்லாரும், என்னென்னமோ கதை சொல்கிறா, அதை வந்து என்கிட்ட இங்கே வந்து கேள்வி கேட்பான்.
ம். ம். ம், ம், ம்.
நான் சொல்கிறேன், I'm sorry, என்கிட்ட கேட்காதீங்க, எதையோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்காதீங்க.
ம். ம், ம், ம்.
நான் சொல்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என்ன கேளுங்க.
அத கேளுங்க. ம், ம்.
இன்னொருத்தர் என்ன சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறார், இவர் என்ன சொல்கிறார், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு பிரமாணம் இருக்குது, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு வந்து ஆத்தென்டிசிட்டி இருக்குது.
ம், ம், ம். ம். ம்.
பட் நாம் எதை நம்புகிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது.
புரியுது, புரியுது.
புரிஞ்சுதா?
ம்.
ஆகையால் இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ்னால் நம்மளை சுற்றி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் பொழுது ஒரு காக்னேஷன், ஒரு பர்ஃபெக்ட் விஷன், ஒரு பர்ஃபெக்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நமக்கு கொடுக்கறதுக்கு, அவு அதாவது அவுட் ஃப்ரம் the confusion, டோட்டலாக மனக்குழப்பங்கள் மனப்பிராந்திகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு கம் அவுட் ஆகிறதுக்கு நமக்கு கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுறவர், ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறவர் சுதர்சன ஆழ்வான்.
ம். ம். ம், ம். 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 ம்.
ஓகே. புரியுது.
Chakrathalwar அது மனசுக்கு அதிபதி, மனசுக்கு அதிபதி.
ம், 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 ம். ம். ஓ!
அதனால தான் மனக்குழப்பம். இன்றைக்கி எதை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ் அப்படின்வான்.
ம், ம்.
இப்போல்லாம் இந்த சுகர் பிபிலாம் அவுடேட்டட் தெரியுமா உங்களுக்கு?
<laughs> ஸ்ட்ரெஸ்ஸு தான்.
ஐ ஆம் இன் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தோலை குலுக்கிட்டு சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம். I am in depression.
ம். ம்.
What you mean by depression? What for this depression?
ம்.
புரியுதா? சில பேர் என்னன்னா எனக்கு கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதை நினச்சா கவலையாக இருக்குது.
புரியுது. <laughs>
அடப்பாவிகளா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லணும் போல தோன்றுறது இல்லையா?
<laughs> புரியுது.
அந்த மாதிரி தொட்டதுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், தொட்டதுக்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன், டிசிஷன் மேக்கிங் இல்லை, ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு விஷன் இல்லை, ஒரு தைரியம் இல்லை.
ம். ம்.
இதையெல்லாம் நமக்கு அளித்து சக்தி, சாமர்த்தியம், ஆரோக்கியம், அந்த ஃபுல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதை நமக்கு கொடுக்கக்கூடியவர் யாருன்னா திருவாழியாழ்வான்.
ம். ம்.
ஆழினா சக்கரம், நேமி, ஆழி, இதெல்லாம் சினானிம்ஸ்.
சக்கரம். ம். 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 ம், ம்.
chakrathalwar நமக்கு கொடுக்கிறார். இல்லை ஆனி மாதம் சித்ரா நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது என்பது நமக்கு எல்லா ம வளங்களையும் அளிக்கக்கூடியது.
ம். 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 ஓ! Okay, okay. ம், ம், ம்.
இதுக்கு என்ன மந்திரம்னு உடனே கேட்பா. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா சொல்லுங்க போகிறோம்.
ஓகே. புரியுது. போரும். Okay, okay. நம்ம கடந்த முறை பேசும்போது கூட நம்ம ஒரு கேள்வி நம்ம கேட்டிருந்தோம். அதனால நெறைய பேர் திரும்பவும் அதே கேள்விய கேட்டிருந்தாங்க. அ பெருமாள் கோவில்கள்ல வந்து சுதர்சன ஆழ்வார் சன்னதி. அந்த சன்னதியில வந்து அ முன் பக்கத்துல சுதர்சன ஆழ்வார் இருக்கிறாரு. பின்பக்கத்துல யோக நரசிம்மர் இருக்கிறாரு. இது என்ன? இது எப்படி இணைந்தது இது ரெண்டும்?
பகவத் சாஸ்திரம் என்பதாக விஷ்ணுவாலயங்களில் விஷ்ணுவை பூஜிக்கிறதுக்கு ரெண்டு விதமான ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு ஆகமத்திற்கு பாஞ்சராத்திர ஆகமம்னு பேர், மற்றொரு ஆகமத்திற்கு வைகானச ஆகமம்னு பேர்.
ம்.
ரெண்டுமே பகவத் சாஸ்திரம் தான். ரெண்டு நாளையும் வழிபாட்டு முறைகள் சொல்லப்படுது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருவள்ளூர் இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பாஞ்சராத்திர ஆகமத்தின்படியாக வழிபாடு.
ம். ம். ம்.
இதே திருமலை, பார்த்தசாரதி கோவில், திருவஹீந்திரபுரம் இந்த மாதிரி திவ்யதேசங்கள் எடுத்துட்டீங்கன்னா அங்கெல்லாம் வைகானச வழிபாட்டு முறை.
ம்.
திருமலையில் வைகானசம், திருப்பதியிலேயே திருமலையிலேயே வைகானசம், கீழே திருச்சானூர் தாயார் சன்னதி இருக்கு இல்லையா, அது பாஞ்சராத்திரம்.
ஓகே. ம். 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 ஆ. ஓ! ஓ!
ஸோ இது ஒரு ரெண்டு வழிமுறை.
ம்.
இந்த ஆகமங்கள் முழுக்க நமக்கு என்ன சொல்றதுன்னா இறை வழிபாட்டை நமக்கு காண்பிக்கின்றன.
ம்.
எந்தெந்த விதமான வழிபாட்டினாலே நமக்கு என்னென்ன விதமான பலன்கள் உண்டாகின்றன என்பதை அது சொல்லுகின்றது.
ம். ம், ம்.
இப்போ chakrathalwar மூலமாக நாம் என்ன பார்த்தோம், நம்ம மனக்குழப்பங்கள் நீங்கும், வியாதிகள் நீங்கும்.
ம்.
குறிப்பாக இந்த பில்லி சூன்யம், ஏவல், இந்த மாதிரி பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம் இல்லையா, சூனியம் வைக்கிறதுன்னு, அதெல்லாம் நமக்கு நீங்கும்னு சொல்கிறோம்.
ம். ம், ம்.
கூடவே இதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன வேணும் அப்படி கேட்டால், இறைவனுடன் எம்பெருமானுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும், கலந்திருக்க வேண்டும் என்றான ஒரு ஆவல் உண்டு நம்ம எல்லாருக்கும்.
ம். புரியுது, புரியுது.
நம்ம பெருமாள் கூடவே இருக்கோம்னு சொன்னால் அதை விட அல்டிமேட் வேற என்ன இருக்க முடியும்?
இருக்கணும். ம். ஒண்ணும் இல்ல. ம்.
அது ஒரு ஆசை உண்டாகும் இல்லையா? அப்படி ஒரு ஆசை ஒருவனுக்கு ஏற்படும் பொழுது அவன் வழிபட வேண்டிய மூர்த்தி எப்படி இருக்கணும்னு சொன்னால், முன்புறத்தில் சக்கரத்தில் சுதர்சன ஆழ்வாரும், பின்புறத்தில் அதே சக்கரத்தில் நரசிம்மரும், யோக பீட்டத்தில் நரசிம்மரையும் வைத்து வழிபடுபவன் இந்த பிறவியிலிருந்து மோட்சமடைவான்
ம். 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 ஓ! அதுதான் அது பர்பஸ்.
என்பதாக அந்த வழிபாட்டு முறை காண்பிக்கப்படுகிறது.
ம்.
இது வைகானசம், பாஞ்சராத்திரம், இது எல்லாத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
பல திருக்கோவில்களில் காஞ்சிபுரத்துலையும் போனீங்கன்னாலும், காஞ்சிபுரத்தில், ஸ்ரீரங்கத்தில், ஸ்ரீரங்கம் திருமாலிருஞ்சோலை, திருவெள்ளறை, திருமாலிருஞ்சோலைனா அழகர் கோவில் இல்லையா, திருவெள்ளறை, இந்த மாதிரி கோவில்களில் போனீங்கன்னா இன்னும் சிறப்பு என்னென்னா, அந்த சக்கரத்தாழ்வாருடைய மூர்த்தியில் அந்த சக்கரத்தில் அந்தந்த மந்திர தேவதைகளே இருப்பாள்,
ம். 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 ஓ!
மந்திர தேவதைகளே இருப்பாள்.
ஓகே.
அது ரொம்ப சிறப்பானது.
ம்.
மதுரையில் ஒத்தக்கடையில் திருமோகூர்னு அது ஒரு திவிதேசம், காளமேக பெருமாள்னு பேர் அவருக்கு.
ம். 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 ம்.
அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய தானே திருமேனியில், அந்த உற்சவர் திருமேனியில் பீஜாட்சரங்கள் எழுதப்பட்டிருக்கும்,
ம். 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 ம்.
பீஜாட்சரங்கள் எழுதப்பட்டிருக்கும்.
ம்.
இதோ இங்கே நம்ம மடிப்பாக்கத்தில் ராம் நகரில் உப்பிலியப்பன் பட்டாபிஷேகராமர் சன்னதி இருக்குது.
ம். ஓகே.
அங்கே அதே மாதிரி தான் chakrathalwar பீஜாட்சரத்தோடு சேவை சாதிக்கிறார்.
ஓ!
இதெல்லாம் ரொம்ப சிறப்பான சக்தி விசேஷங்கள் நமக்கு.
ம். ம்.
இது நிச்சயம் நமக்கு பெரிய பலனை அளிக்கக்கூடிய ஒரு சாநித்தியம் உடையதான சொரூபம்.
ஓகே, ஓகே. ம். ஓகே. Okay, okay, okay. Chakrathalwar சன்னதிகள் அதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே நம்ம பேசணும். சக்கரத்தாழ்வாருடைய அந்த தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசணும். இனிஷியல் இப்போது இப்போ ஆக்சுவலாக இந்த நவராத்திரியில் இப்போ புதுசாக வந்திருக்கிற பொம்மையில் நான் பார்த்தேன். நான் ஒரு பக்கம் வந்து chakrathalwar இருக்கிறார், இன்னொரு பக்கம் வந்து யோக நரசிம்மர், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான மூர்த்திகளை எல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கலாமா? பொம்மையாக கொலுவில் வைக்கிறோம், அதுக்கப்புறம் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாமா?
நம்ம தெய்வங்கள் எல்லாமே சாத்விக தெய்வங்கள்.
ம்.
அதாவது பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்வது என்று வரும் பொழுது அதற்கு ஒரு அளவு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
தினந்தோறும் இல்லங்களில் திருவாராதனம், வைணவ பிரகாரம் வைஷ்ணவ பிரகாரம் திருவாராதனம் பண்ணும் பொழுது அதுக்கு ஒரு அளவு இருக்குது.
ம். ம்.
இவ்வளோ கட்டவரல் அளவு தான் இருக்கணுன்றதாக சொல்கிறது.
ம்.
அதுக்கு மேலே விக்கிரகங்கள் என்பது பிரதிஷ்டை பண்ணலை, பட் நம்முடைய ஆசைக்கோசரம் வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு லைஃப் சைஸுக்கு ஒரு சுவாமியினுடைய படத்தை படமாக வச்சுருக்கோம் இல்லையா, அது தினந்தோறும் பார்க்கச்சே ஒரு ஆனந்தம் வரலையா நமக்கு?
ம். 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 ஆமாம், ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அந்த மாதிரி இதை வச்சுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் நினச்சி பயப்படவே வேண்டாம்.
வச்சுக்கலாம். ம்.
நம்ம தெய்வங்கள்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக வந்த தெய்வங்களை தவிர்த்து எந்த தெய்வமும் நம்மளை தண்டிக்காது.
ஓகே.
தண்டிக்கணும்னா என்ன பண்ணுவோம்னா, நம்ம பண்ணுறது தப்பு நமக்கு சுட்டி காமிக்கும்.
ம். புரியுறது புரியுறது. ம்.
அது நம்ம புரிஞ்சுக்கல சார்.
ம். ம்.
நாம் என்ன சொல்கிறோம்னா, தெய்வம் தண்டிக்கிறதுனா எப்போ தெய்வம் தண்டிக்கும் தெரியுமா?
ம். ம்.
அது முதல்ல உனக்கு உணர்த்தும். இந்த வார்னிங்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி.
ம். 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 ம்.
இப்போது ஒரு கலவரம் நடக்கிறது, கலவரம் நடக்கச்சே என்ன பண்ணுவான்னா, அந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணுவா, ஒரு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவா, எல்லோரும் அமைதியாக இருக்கோ அப்படின்னுவா.
ம். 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 ம்.
அப்புறம் கண்ணீர் புகை குண்டுகளை உபயோகப்படுத்துவா, அதுக்கு அடங்கலைன்னா.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் வானத்தை நோக்கி துப்பாக்கி சூட்டை நடத்துவா.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவா, வேறு வழி இல்லை, வன்முறை அதிகமாக போயிட்டுருக்கு, மக்கள் வந்து வன்முறையை நிறுத்தலை அப்படின்னு சொல்லிச்சு அந்த கும்பலை கட்டுப்படுத்துறதுக்கு டைரெக்டாக வந்து ஃபயரிங் ஆர்டர் கொடுப்பான்.
ம். ம். அவ ஃபைட் பண்ணுவோம். அப்பந்தான். ம். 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 கன்ன ஷூட் பண்ணுவோம். ம். ம்.
அந்த மாதிரி தான் தெய்வம் நமக்கு எப்படின்னா, நாம் தப்புகள் பண்ணும்பொழுது டே பண்ண நீ பண்ணுறது தப்பு என்பதை ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அது உணர்த்தும்.
ம். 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 புரியுது. ம்.
அந்த தப்புகளை நமக்கு உணர்த்தும்.
ம்.
அப்போ நாம் அலட்சியம் பண்ணி ஃபர்தராக இல்லை பார்த்துக்கலாம் நாம் அப்படின்ற மாதிரி நாம் பண்ணினோம்னா என்ன ஆகும், அப்போ தண்டனை வரும்.
ம். ம். ஓகே.
ஆகையால் இதை வைத்து வழிபடும் பொழுதோ இல்லை மற்ற சமயங்களிலோ இது தவறானதாக இருந்தது என்றால் அது தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உணர்த்தி விடும்.
ம். ம். உணர்த்தி விடும். ஓகே, ஓகே.
அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நன்றாக வைத்து வழிபடலாம்.
ஓகே, ஓகே. என்ன இ இல்ல, இல்ல. சில விஷயங்கள நாங்க திரும்ப திரும்ப ஏன் கேட்கிறோம்னா, அ ஃபுல்லா எல்லாருமே எல்லா எபிசோடும் பார்த்திருக்க மாட்டாங்க. அப்ப அத பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சந்தேகம் வரும்.
நியாயம் நியாயம்
அதுக்கான பதில் அதுல இருக்கணும். அதே மாதிரி தான் இன்னொரு கேள்வி வந்து, நம்ம வீட்ல வந்து சுதர்சன ஹோமம் பண்ணலாமா? அப்படிங்கிறது தான்.
கட்டாயம் பண்ணலாம், எப்போ வேணால் பண்ணலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் பண்ணலாம். இந்த நாள் தான் பண்ணணும், அந்த நாள்லாம் பண்ண எனக்கு சார் ஞாயிற்றுக்கிழமை தான் லீவாக இருக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம்.
ம். ம்ஹ்ம்.
திங்கக்கிழமை தான் எனக்கு ஆஃபீஸ் லீவுனா திங்கக்கிழமை அன்றைக்கி பண்ணலாம்.
ஓகே.
அதனால் எல்லாம் வெளியிலேருந்து வராங்க, எல்லோரும் வராங்க, ஒரு ஃபேமிலி ஃபங் ஃபங்க்ஷன் இருக்குது, அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தாராளமாக பண்ணலாம்.
ம். ம். Okay, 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 okay.
No question.
Okay. இ இ பல இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து ஸ் அ சக்கரம் வந்து அ பிரயோக சக்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம், அது ரொம்ப நல்ல கேள்வி இது, ரொம்ப நல்ல கேள்வி இது.
அ எ அதுதான் அப்போ அப்போ பிரயோக சக்கரமாக இருக்கிறதுங்கிறதுனா என்ன?
ம்
அ நார்மலா வந்து ச சுவாமி வந்து சக்கரத்தை ஏந்தி இருக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? அப்படிப்பட்ட சுவாமிகள வழிபடும்போது நமக்கு விசேஷமா ஏதாவது பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
ஆ ஓகே ரைட். இப்போது சக்கரத்தில் வந்து சாதாரணமாக பெருமாள் இப்படி ஏந்தின்னு இருப்பார் இல்லையா, இப்படி சுற்றுற சக்கரம் நாம் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அது இப்படி டிஸ்க், அது ஒரு வட்டைன்னு பேர் அது இல்லையா, அது இப்படி தான் போய் சத்ரு சம்ஹாரம் பண்ணும்.
ம், ம். ம், ம். ம். ம்.
பட் இப்படி தான்றது கிடையாது.
ம்.
அதாவது கத்தியை வச்சுட்டு இருக்கோம், கத்தியை வச்சுட்டு குத்தியும் கொலை பண்ணலாம், தலையை சீவியும் கொலை பண்ணலாம், இப்படி நண்டா ரெண்டாக பொழந்தும் கொலை பண்ணலாம்.
ம். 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 ம், ம், ம். ம், ம், ம்.
போர்க்களத்தில் சொல்கிறேன், நீங்கள் நான் வந்து ஆயுதம் பிடிக்கிறதுக்கு நான் என்னுடைய நோக்கம் வேற, இதை யாராவது ஏடா கூடவா கட் பண்ணி போட்டு Apn Swami வன்முறையை தூண்டுகிறார்னு சொல்ல போகிறான்.
புரியுறது. ம். <laughs> புரிகிறது. ஆ. அது சரிதான். அ.
இந்த கத்தியினுடைய யூட்டிலிட்டி எப்படி, இப்படி குத்தலாம், இப்படி அடிக்கலாம், இப்படி செய்யலாம் இல்லையா?
அ, அ. ம், ம்.
அந்த மாதிரி சுதர்சன சக்கரத்தை நம்ம எந்த ரூட்டில் வேணால் யூஸ் பண்ணலாம்.
ம், ம்.
இப்படியும் சுத்தம், இல்லை இப்படி பிரயோகம் பண்ணி அது பொழக்கும்.
ம். ம். ம், ம், ம். புரியுது.
புரிஞ்சுதா?
ம்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் உற்சவர் திருமேனி நீங்கள் சேவிச்சிங்கன்னா அவருடைய சக்கரமானது இப்படி பிரயோக சக்கரமாக இருக்கும்.
ம். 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 ஓ!
இது வரதருக்கோ ஸ்ரீனிவாசருக்கோ கிடையாது, அவள்லாம் இப்படி தான் இருப்பாள்.
ம்.
சரியா?
புரியுது.
ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் உற்சவர் திருமேனியை சேவிச்சிங்கன்னா அவர் திரு அவர் கை வந்து பிரயோக சக்கரம், ரெடி ஃபார் ஆக்ஷன், பிரயோகம்.
ம். ம், ம். ம், ம், ம். புரியுறது. ம், ம்.
புரியுதா?
ம். புரியுறது.
அப்படி வச்சுருப்பார்.
ம்.
இதை நீங்கள் நல்லா தெளிவாக சேவிக்கணும்னா அந்த ஸ்ரீரங்கம் பக்கத்துலேயே உறையூர் க்ஷேத்திரம் இருக்கும் இல்லையோ, உறையூரில் ரங்கநாத பெருமாளுடைய மூலவர் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிப்பார்.
ம். ஆ, ஆமா. ம். ஓகே. ம், ம், ம்.
ரங்கநாத பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிப்பார்.
ம்.
அவருடைய திருக்கையில் அந்த பிரயோக சக்கரம் நல்ல நன்னா சேவையாகும். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் மேலே விமானம் பிரணவாகார விமானம்னு பேர்.
ம், ம்.
பெருமாளுடைய விமானம் பிரணவாகார விமானம்.
ம். ம்.
அந்த பிரணவாகார விமானத்தில் பரவாசுதேவனுடைய திருக்கோலத்தை சேவிக்கும் பொழுது பிரயோக சக்கரத்தோடு சேவிக்கிறோம்.
ஓ!
இப்படி சில திவ்ய தேசங்களில் பிரயோக சக்கரத்தோடு பெருமாள் சேவை சாதிக்கிறார்.
ம்.
சுதர்சனனோட பெருமாள் இருந்தாலும் விசேஷம்தான்.
ம்.
சுதர்சனன் சுதர்சனனோட பெருமாள் இல்லைன்னாலும் பெருமாளுக்கு எப்பொழுதும் சுதர்சனன் உண்டு.
ம்.
இது அவனுடைய அவதார லீலா வினோதங்களில் பார்க்கலாம்.
ம், ம், ம். ம்.
உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
சகசநாமத்தில் கடைசி நாமம் வந்து சர்வ பிரகரணாயுதா.
ம். ஆ.
சர்வ பிரகரணாயுதா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
சர்வ பிரகரணாயுத ஓம் நம இதி அப்படின்னு முடிக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு சங்கர பகவத்பாதர் வியாக்கியானம் பண்ணுறார். ச விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு முதல்ல வியாக்கியானம் பண்ணினார், அப்புறம் தான் சங்கர பகவத்பாதர் மேற்கொண்டு ஆரம்பித்தார்.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
அப்போது அந்த சர்வ பிரகரணாயுதகான்றதுக்கு பகவத்பாதருடைய வியாக்கியானம் என்ன சொல்றது அப்படின்னு கேட்டால், ஆயுதங்கள் இல்லாதவற்றையும் ஆயுதங்களாக கை கொண்டான் பகவான் அப்படின்னு அர்த்தம்.
ம், ம். ம். ஓ!
நீ எதெல்லாம் ஆயுதங்கள் இல்லைன்னு நினைக்கிறியோ அதை கூட ஆயுதமாக உபயோகிக்கக்கூடிய திறன் பெற்றவன் பரமாத்மா.
ம்.
தமிழ் ஒரு பழமொழி, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
புல்லும் ஆயுதம். ம். ம்.
அவதாரங்களில் ரெண்டு இடங்கள்ல பெருமாள் புல்ல ஆயுதமாக யூஸ் பண்ணியிருக்கார்.
ம். ம். ஆமா. ம்.
ஃபுல் ஆயுதமாக புல்ல உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்திருக்கார் பெருமாள்.
<laughs> புல்லையே அ, அ, அ.
எது சொல்ல முடியுமா உங்களால்?
இல்ல எனக்கு ஒண்ணு தான் நினைவு வருது. அவரு அந்த வாமன அவதாரத்துல இது பண்ணாருன்னுட்டு ஒரு இதுல வந்து ராமர் வந்து ஒரு காக்கை ரெண்டு நினைவு வந்துடுது எனக்கு.
ஒன்னா ரெண்டா? இப்போ நீங்கள் எதை சொல்கிறீங்க? Very good, very good,
அ ரெண்டு நினைவு வந்துடுது. அதான் அந்த சுக்கராச்சாரியாருடைய இத கண்ண வந்து குத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டாக. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்னு வந்து இந்த அ அந்த இந்திரனோட பையன்.
ஆ காகாசுரன் ஆ
அவன வந்து ஆமா. அவன வந்து அ அந்த புல்லால அடிச்சாரு.
புல்லால் அடித்தார்.
ஆமா.
கரெக்டு தானே?
ம்.
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்.
ம். ம்.
முதல்ல வாமனாவதாரம் எடுத்துப்போம்.
ம்.
ஏன்னா ஆஹ், பெரியாழ்வார் வந்துட்டார்.
ம், ம்.
இப்போ அடுத்தது சுதர்சன ஜெயந்திக்கு மறுநாள் உடனே ஆனி சுவாதி பெரியாழ்வார் ஜெயந்தி வரப்போகிறது.
ஆ. ஆ, சரி.
அது அந்த பெரியாழ்வார் எப்படி சக்கரத்தாழ்வாரை பாடியிருக்கார், இது ஒரு கோயின்சிடன்ஸ் மாதிரி நமக்கு.
ஆ, ஆ. ஓகே, ஓகே. புரியுது. ம்.
அந்த பெரியாழ்வார் எப்படி சக்கரத்தாழ்வார் பாடியிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மகாபலி கிட்ட வாமனன் போய் யாச்சகம் பண்ணினார்.
ம்.
அப்படி யாச்சகம் பண்ணச்சே மகாபலி வந்து கொடுக்க வந்தான்.
ம்.
பட்டு சுக்கிராச்சாரியார் அவனுடைய குரு அவர் தடுத்துட்டார்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்திருக்கிறது வந்து பகவான் தான் அவர் தெரிஞ்சு விட்டார்.
ம்.
அது ஒரு வேடிக்கை.
ம்.
வந்திருக்கிறது பகவான் அவர் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னு கேட்டால், மாரில் இருக்கிற மகாலட்சுமி எட்டி பார்த்தாலாம்.
ஓ! சரி. ஆ.
பண்ணாதேன்ற காரியத்தை பண்ணுவாளாம் ஒய்ஃபு, இல்லையா?
<laughs>
ஏன்னா இவர் பிரம்மச்சாரி வேஷம் போட்டுட்டு இருக்காரு. ஏன் பிரம்மச்சாரி அலாங் வித் his wife அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம், ம். அது எப்படி? அ, ஆ.
அது எட்டி பார்த்துட்டார்.
ம்.
மகாலட்சுமி எட்டி பார்த்தோன்னே இவர் மகாவிஷ்ணுன்னு கண்டுபிடிச்சிட்டார்.
ம்.
சரி, இவ்வளோ மகரிஷிகள் இருக்காளே, அதில் சுக்கராச்சாரியர் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, சுக்கிரனுக்கு என்றைக்குமே வக்கர பார்வை தான்.
ம், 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 ம்.
ஏன் இல்லையா? மற்றவ பார்க்காத ஆங்கிளில் அவர் பார்த்துட்டார். ஓகே ஃபைன்.
ம்.
இங்கே பாருங்க, இதில் ஒரு தர்ம சூக்ஷ்மம் சொல்கிறேன்.
ம்.
நமக்கு ஒரு குரு இருக்கார், ஆச்சாரியன் இருக்கார்.
ம்.
பிளைண்டாக நாம் அவரை ஃபாலோ பண்ணணும். இதை நம்முடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் நான் கொடுக்கக்கூடியதான ஒரு வேண்டுகோள்.
ம், ம். ம்.
நீங்கள் யாரை உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, யார் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் என்ன புரியும், எல்லா விதத்திலும் வழிகாட்டியாக திகழ்கிறாரோ அவரிடத்துல நமக்கு ஒரு அன்கண்டிஷனல் ஃபெய்த் வரணும்.
ம்.
இங்கே பாருங்க, மகாபலியை தடுத்தது யாரு? அவனுடைய குரு சுக்கிராச்சாரியர்.
ம்.
நீ வாண்டான் தானம் பண்ணாதேன்னு தடுத்தார்.
ம்.
ஆனால் மகாவிஷ்ணுவுக்கே தானம் பண்ணுற பெருமை எனக்கு கிடைக்கட்டுமேனு கொஞ்சம் ஒரு பப்ளிசிட்டி பிரியத்தில் மகாபலி தானம் பண்ண வந்துட்டான்.
ம். ம்.
அந்த குரு சொன்னதை மட்டும் அவன் கேட்டிருந்தான்னா மகாவிஷ்ணுவால் மகாபலியை அசைச்சிருக்க கூட முடியாது.
ம். முடியாது. ம், ம், ம்.
குருவினுடைய வார்த்தையில மதிப்பு வைத்து அவர் சொல்றதை எஸ் சார் அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம்னா மகாவிஷ்ணு என்ன டாக்டிஸ்ட் பண்ணாலும் என்ன ஐடியா பண்ணாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
ம். முடியாது. ம், ம், ம். புரியுது.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
பட் மகாபலி கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆசையில் இதை பண்ணிவிட்டான்.
ம்.
தன்னுடைய சீடனை காப்பாற்றணுன்றதான காரணத்தினால சுக்கிராச்சாரியர் ஒரு வண்டு ரூபத்தில் வந்து அந்த தண்ணீர் வார்க்கக்கூடியதான கிண்டி இல்லையா, அதனுடைய துவாரம் ஓட்டையில் போய் மறைஞ்சிட்டார். பாருங்க, சுக்கிராச்சாரியார் வந்து ஒரு சாமானியப்பட்டவர் இல்லை, பெரிய தபஸ்வி. அந்த ஓட்டையை அடைச்சிட்டு இருக்குன்னா அந்த தொலையை எடுக்கணும்னா அதுக்கு வாமன பெருமாள் கையில் ஒரு தர்ப பவித்திரம் போட்டிருந்தார்.
ம்.
தர்பை புல்லாலான பவித்திரம், அது எல்லாரும் போட்டுக்கணும் இல்லையா?
ம். ம்.
அந்த தர்பை புல்லாலான பவித்திரத்தை அந்த ஓட்டை வழியாக உள்ள விட்டார்.
ம்.
ஒரு சாதாரண வண்டு அல்லது துளசி ஒரு பூ அதில் அடைச்சிருந்ததுன்னா என்ன பண்ணலாம்? இப்படி குச்சியால் குத்தினா போயிடும்.
ம்.
சார், சுக்கிராச்சாரியர் எவ்வளவு பெரிய தபஸ்வி,
ம்.
எவ்வளோ பெரிய மகாத்மா அவர். அசுர குருன்றதான ஆஸ்பெக்ட் விடுங்கோ, புரிஞ்சுதா?
புரியுது.
அசுர குருவாக இருந்தாலும் மகாபலிக்கு யாக யஜ்ஞங்கள் வைதிக பிரகாரம் தான் பண்ணி வைக்கிறார்.
பண்ணி குடுக்குறவர்.
அந்த வைதிக ட்ரெடிஷ்னல் பிரகா அதை ஃபாலோ பண்ணி தான் பண்ணுறார்.
ம், ம். ம்.
அப்படி இருக்கச்சே அந்த சுக்கராச்சாரியருடைய கண்ணை இந்த ஒரு சின்ன ஒரு தர்பப்புல் குத்திருமா?
ம். ம்.
அங்கதான் பெரியாழ்வார் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறார்.
ம்.
சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிடறிய சக்கர கையன் அப்படின்னு பெரியாழ்வார் பாடுறார்.
ஓ!
அப்ப அந்த இடத்துல பெருமாள் தன் கையில தர்ப பவித்திரம் போட்டுண்டது என்னது? சக்கரம்.
chakrathalwar. ம். ம்.
The most powerful weapon. அது இல்லைன்னா சுக்கராச்சாரியார் மாதிரி தபஸ்வியை ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
அங்க புல்லும் ஆயுதம், சர்வ பிரகரணாயுதா.
ம். ம். ம்.
மறுபடியும் எடுத்துக்கோங்க ராமாவதாரத்துல.
ம். ம்.
இப்போ கூட நான் ஆபரேஷன் சிந்தூர் அதை பத்தி பேசினேன் இல்லையா?
ம், ம்.
ராவணனுக்கு கூட முதல்ல பிரம்மாஸ்திரம் கிடையாது.
ம்.
ராவணனுக்கு கூட முதல்ல பிரம்மாஸ்திரம் கிடையாது.
ம்.
இங்க எடுத்த உடனே முதல்ல பிரம்மாஸ்திரம் யாருக்கு? காக்காசுரனுக்கு. ஸோ பெருமாள் என்ன பண்றான்?
ம், ம்.
Who is the criminal அப்படின்னு பார்க்க மாட்டேன்றான்.
ம், ம்.
The rate of the crime அதை பெருமாள் பார்க்குறார்.
ம், ம்.
அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணினான். ராவணன் வந்து பிராட்டியை அழைச்சு போய் ப பயமுறுத்தினான், உருட்டினான், விரட்டினான்.
ம்ஹ்ம். ம்.
வேற காக்காசுரன் என்ன பண்ணான்? நேரா அவளுடைய திருமார்பை தீண்டி அதுலேருந்து ரத்தம் வர வச்சான். எவ்வளோ மகா கிராத்தகனா இருப்பான்.
ம். ம், ம், ம்.
உடனே படுத்துட்டு இருக்கிற ஒரு தர்ப பாயில படுத்துட்டு இருக்கார்.
ம்.
அந்த பாயிலேருந்து ஒரு புல் எடுத்து அபிமந்திரம், that is மந்திரம் ஜபம் பண்ணி அந்த டாஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ ப்ரோக்ராமிங் பண்ணுறது சொல்கிறோம் இல்லையா, அந்த காலத்தில் அஸ்திரத்துக்கு மந்திரம் சொல்கிறதுன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்ஹ்ம்.
அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணார்.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு ஆயுதம்னு கன்சிடர் பண்ண முடியுமா?
அது சரி. கரெக்ட்டா.
ஒரு புல் ஆயுதம்னு கன்சிடர் பண்ண முடியுமா?
ம், ம்.
அப்போ சர்வ பிரகரண ஆயுதா அப்படின்னா ஆயுதங்கள் இல்லாதவற்றையும் ஆயுதங்களாக உபயோகிக்கும் திறன் பெற்றவன் பகவான் அர்த்தம்.
எது வேணா.
ஆகையால் தான் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் ஒன்று நீங்கள் பாருங்க.
ம்.
அந்த ராவணன் ஒரு நாள் ராத்திரி சீதையை பார்க்க வரான் அசோகவனத்தில்.
ம்.
அப்போ வால்மீகி சொல்றார், திருணமந்திரத்தை கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதான்னு ஒரு புல்லை கிள்ளி போட்டு ராவணன் மூஞ்ச பார்க்க பிடிக்காமல் அந்த புல்லை பார்த்துண்டு சீதை பேசுகிறா. அதுக்கு நம்முடைய பெரியோர்கள் வியாக்கியானம் பண்ணிருக்கா. யாரு கண்டா இப்போ அதுலேருந்து ஒரு chakrathalwar வந்து ராவண சம்ஹாரம் பண்ண முடியும், அதை தான் அங்கே இண்டிகேட் பண்ணுறா சீதாதேவி என்று அந்த புல்லை கிள்ளி போட்டதுக்கு சொல்கிறார்.
ம். ம்.
ஆகையால பகவானுடையதான ஆயுதங்கள் எல்லாவற்றிலும் அந்த சக்கரத்தாழ்வாருடைய அம்சம் என்பது எப்பொழுதும் இருக்கும்.
இருக்கும். ம், ம்.
இன்னொன்று இடத்துல நிருசிம்மாவதாரத்தில் பெருமாள் நகங்களினால் தான் கிள்ளி களைந்தான் இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப நகங்கள்ல பகவானுடைய சக்கரம் இருந்தது.
ம், ம்.
ஸோ எல்லாம் அவன் சக்கரத்தோடு இருந்தாலும் சக்கரம் இல்லாமல் இருந்தாலும், நீங்கள் ஸ்ரீமுஷ்ண முதலான க்ஷேத்திரங்களில் வராக பெருமாள்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு கையில் சக்கரம் ஒரு கையில் சங்கு வச்சுன்னா அப்படி இடுப்பில் கை வச்சுட்டு இருப்பார்.
ம்.
ரொம்ப அழகான திருக்கோலம், கோல வராகம்னு ஆழ்வார் வந்து கொண்டாடுறார்.
ம். ம்.
வராகன்னாலே கோல வராகன், அழகுன்னு அழகு, வராகன் தான் அழகு.
கோலவராகன், கோலம்னா என்ன அர்த்தம்? அழகு அர்த்தம். அதனால தான் கோலம் போடுறதுன்னு அர்த்தம். அந்த இடத்த அழகுபடுத்துறது, டெக்கரேஷன் அர்த்தம்.
ம், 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 ம். புரியுது.
The meaning of kolam is decoration.
புரியுது. ம்.
அந்த அந்த அழகு யார்? வராக பெருமாளுக்கு உண்டு. அப்போது அந்த பெருமாள் சக்கராயுதத்தோட பிரயோக சக்கரத்தோடு எழுந்தருளி இருந்தாலும், அல்லது காஞ்சிபுரம் முதலான திவ்யதேசங்கள் மாதிரி சாமான்யமாக திருக்கைகளில் அந்த சக்கரத்தை ஏந்தி இருந்தாலும், chakrathalwar சுப்ரீம் யுனிக்.
ஓகே.
அம்பரீஷன் முதலான மகா சக்கரவர்த்திகளை காப்பாற்றினவர். ஸ்ரீரங்கத்தில் ஏற்பட்டதான ஒரு பெரிய ஆபத்திலிருந்து அவர் கா பெருமாள் சுதர்சன சதகத்தினால காப்பாற்றப்பட்டவர். இப்படிலாம் பல கதைகள் இருக்கு, பல சரித்திரங்கள் சொல்லப்படுகின்றது.
ம், ம், ம். புரியுது, புரியுது. ம், ம், ம். Super, super. நம்ம இந்த இந்த சப்ஜெக்ட் பேசணுன்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது, தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு சந்தர்ப்பம் வரும்போதும் அதை பற்றி நாங்கள் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நமஸ்காரம்.
நேயர்களுக்கு sudharsana jayanthi நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் சக்கரத்தாழ்வாருடைய பூரணமான அனுகிரகம் சித்திக்கணும்னு பிரார்த்திச்சுட்டு ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.
கிடைக்கும். ஜெய் ஸ்ரீ சுதர்சனா.